வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். தொடர்ந்து இன்றைக்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம்.
ம.இ.கா மகளிர் பிரிவு ஏற்பாட்டில் தீபாவளி அன்பளிப்பு தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் எடுத்து வழங்கினார். தேசம் செய்திகள் ரேவதி குணாலன், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ம.இ.கா மகளிர் பிரிவு சார்பில் நலிந்த குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் ஐநூறு பேர் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு தீபாவளி அன்பளிப்பும் பரிசு கொடைகளும் வழங்கப்பட்டன. இந்த தீபாவளி உதவிப் பொருட்கள் அக்டோபர் பதிமூன்று திங்கட்கிழமை பிற்பகல் ம.இ.கா தலைமையகம் நேதாஜி மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது.
நிகழ்ச்சி பற்றாக்குறை, அதாவது தனித்து வரும் தாய்மார்கள், குடும்பங்கள், கஷ்டப்படுற குடும்பங்கள், இதுக்கு எல்லாமே ம.இ.கா மகளிர் பகுதி இன்னைக்கு ஐநூறு பேர்த்துக்கு தீபாவளி உதவிகள் கொடுக்கப்பட்டது. அதாவது வருஷம் வருஷம் கொடுக்குற பொருட்கள், தீபாவளிக்கு செய்கிற பலகாரம், அப்புறம் உணவு பொருட்கள் எல்லாமே ஒரு நூற்றி இருபது வெள்ளிக்கும் அவங்க கை கையில் ஒரு ஐம்பது வெள்ளி கொடுத்துருந்தாங்க ஒரு ஐநூறு பேர்த்துக்கு. நாடு தலைவரில் தொகுதி தலைவர்கள் மூலமாக, கிளை மூலமாக, இளைஞர், மகளிர், புத்ரா புத்திரி மூலமாக மொத்தம் ஒரு இருபத்தி ஏழாயிரம் பொட்டணங்கள் கொடுக்கப்பட்டது. கடந்த காலத்தில் கூட கொடுக்கப்பட்டது. ஏன்னா அரசாங்கத்திலிருந்து பதவி இருக்க முறை செய்யக்கூடிய சக்தி வேற, பதவி இல்லாத முறை செய்யக்கூடிய சக்தி இது கட்சி மூலமாக செய்கிறது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு மகளிரோட தேசிய ம மகளிர் பகுதி தலைவியோட மூலமாக அந்த ப்ரோக்ராம் நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வந்த அவங்க வந்து பார்த்தவங்கள அவங்க இது ஒரு ஒரு நூற்றி அறுபது நூற்றி இருபது வெள்ளியோட பொருளும் காசு கொடுத்துருந்தாலும் அது ஒரு பெரிய உதவியாக அவங்க அந்த குடும்பத்தில் இந்த நேரத்தில் இருக்கிற ஒரு சூழ்நிலை. அதனால் அவங்க தீபாவளி அவங்க ச பாரத்தை குறைக்கிறதுக்கு உள்ள வேலையை செய்ததுக்கு தேசிய மகளிர் பகுதிக்கு மனமார்ந்த வாழ்த்து.
தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் ரெண்டு வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். சுழியம் ஒன்று ஆறு ஏழு மூன்று சுழியம் ஒன்று ஐந்து எட்டு ஏழு. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள். ம.இ.கா மகளிர் பிரிவு தலைவர் குமிலா சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி அனைவரையும் வரவேற்று பேசிய பொழுது ஏறக்குறைய நூற்றி இருபது பெண்களுக்கு தீபாவளி அன்பளிப்பு வழங்கலாம் என்று நினைத்து அதை தேசிய தலைவரிடம் தெரிவித்த பொழுது ஐநூறு பேருக்கும் கொடுக்கும்படி சொன்னதால் மிக உற்சாகமடைந்த தாங்கள் விளையா மாநிலத்திலும் சிலாங்கூர் மாநிலத்திலும் ஐநூறு பெண்களை அடையாளம் கண்டு எங்கே வரவழைத்து அவர்களுக்கு தீபாவளி அன்பளிப்பும் பரிசு கொடுக்கலாம் வழங்கியதாக ஒய் பி சரஸ்வதி மகிழ்வோடு தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து தேசிய மகளிர், நான் வந்து தேசிய மகளிர் தலைவி, நான் மட்டும் என் மகளிர்லாம் சேர்ந்து வந்து இந்த நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணோம். தீபாவளி முன்னிட்டு நம்ம வந்து எல்லாரும் எல்லா மகளிரும் சந்தோஷப்படணும்னு ஐநூறு பேருக்கு வந்து இன்னைக்கு கொடுத்தோம் ஒரு சின்ன அன்பளிப்பு. இந்த வேலையில வந்து நம்மளோட பிரசிடென்ட் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரனுக்கு ரொம்ப நன்றி. முதலாவது அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் நூத்தி இருபது பேருக்கு தான் கொடுக்க போறேன்னு. அவர் சொன்னேன், என்ன வைபி இவ்வளவு தான் கொடுக்கிறேன், நான் ஐநூறு பேருக்கு கொடுக்குறேன்னு. ஸோ இந்த ஐநூறு பேருக்கும் நம்ம ஏற்பாடு பண்ணோம். அந்த ஐநூறு பேர்ல வந்து பெர்சத்துவான் பாலா இல்லம் பத்துகேஸ் அவங்களுக்கும் ஒரு அறுபத்தி ஆறு பேர் வந்தாங்க இன்னைக்கு. அவங்களுக்கும் வந்து தீபாவளி சட்டையும் அவங்களுக்கும் ஒரு சிறு அன்பளிப்பு கொடுத்தோம். நம்ம நம்ம கம்யூனிட்டி, நம்ம சமுதாயம், இந்தியன் சமுதாயம் இந்த நாட்டுல வந்து கெத்தா நடந்து போனா படிப்பு ரொம்ப முக்கியம். நம்ம வந்து வறுமை இருந்தாலும் அது வந்து இயற்கை, ஆனா படிப்பு வந்து இருந்தா நம்ம வேலை வாழ்க்கையில மேல முன்னேறலாம்.
இந்நிகழ்வில் முதல் கட்டமாக சிலருக்கு தீபாவளி உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இதனை ம.இ.கா தேசிய தலைவர் தான்சி விக்னேஸ்வரன் எடுத்து வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.